சர்ச்சைக்குரிய பி.ஜே.டி எனும் பெட்டாலிங் ஜாயா டிஸ்பர்சல் இணைப்பு நெடுஞ்சாலை திட்டம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபமி பாட்சில் இன்று அறிவித்தார். திட்ட மேம்பாட்டாளருடன் தொடர்ந்து பேச்சு நடத்துவதில்லை என்றும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக ஒற்றுமை அரசாங்கத்தின் பேச்சாளரான அவர் தெரிவித்தார். அரசாங்கம் முன்வைத்த அனைத்து முன் நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்வதாக சம்பந்தப்பட்ட நிறுவனம் கால அவகாசம் கோரியதாகவும், எனினும் புத்ராஜெயா அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டதாகவும் அவர் சொன்னார். பல முன் நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் விவாதங்களை தொடரக்கூடாது என்பது எங்கள் முடிவாகும். இதனால் இத்திட்டம் தொடராது என்றார் அவர். நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளுக்கு கால நீட்டிப்பு வழங்கக்கூடாது என்பது எங்கள் முடிவாகும் என்று இன்று அமைச்சரவைக்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பின் போது ஃபாமி கூறினார். இதன் தொடர்பான முழு விவரங்களை பொதுப்பணி அமைச்சு விரைவில் வெளியிடும் என்றார் அவர். விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.